Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி ஒரு ரெசிபி வீடியோ, கோவக்காய் ஃப்ரை. கோவக்காய் ஃப்ரை எப்படி செய்யலான்றதான் இன்றைக்கி வந்து நான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு கோவக்காய் கோவக்காய் நல்லா அந்த மாதிரி காயாக காய் நல்லா இருக்குது தோட்டம்.
வாங்கிட்டு வந்தது நான்.
ஐயோ அப்பா, காயே ஒழுங்காக வாங்க தெரியாது.
ம்.
காய் எப்படி வாங்கணும்னு சொல்லி கொடுத்தவளே நான் தான். மனசார சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
நாங்களே காயை விளைய வைக்கிறோங்கன்னு எங்களுக்கு தெரியாதா? நீங்களாக வாங்கி
என்ன என்ன காய் விளைய வச்சீங்க நீங்கள்?
நீங்களாக வாங்கி சாப்பிட்றவங்க, அந்த காயை விளைய வைக்கிறவங்களே நாங்கள் தான்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் விளைய வச்சதான் இங்கே தெரியுதுல்ல.
எங்களுக்கு தெரியாதா?
காய் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கோவக்காய் எடுத்துக்கோங்க. கோ இந்த மாதிரி கோவக்காய் வாங்கிக்கோங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த பழமாக அரைகுறையாக இருக்கும் அந்த மாதிரிலாம் வாங்காதீங்க. நல்ல காயாக பார்த்து வாங்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் கோவக்காய் ஃப்ரைக்கு. கோவக்காய் ஃப்ரை இல்லை, கோவக்காய் வறுவல். என்னங்க கோவக்காய் வறுவல்?
கோவக்காய் சில்லி.
கோவக்காய் சில்லி இல்லைங்க, கோவக்காய் சில்லி ஏற்கனவே போட்டேன்.
ஆ ஆ இது வறுவலா?
வறுவலை ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி தேங்காய் பூ போட்டு செய்வேன்ல, அது வறுவல் தான். இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன வேணும்னா, கோவக்காய் வந்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, அவ்வளோதான். அப்புறம் chilli powder, chicken chilli powder, உங்கள் லோக்கல் மசாலா எது நல்லா இருக்குமோ அந்த மசாலா பொடி வாங்கிக்கோங்க. நான் நான் சொல்கிறது எப்பயும் போல் சொல்கிறது தான், ஜேபி பொடி தான். ஆனால் காயை போய் அரிஞ்சிட்டு வரேன். அரிஞ்சிட்டு வந்துட்டு எப்படி செய்யலான்றதை காமிக்கலாம் வாங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சுக்கணும். கடாயை அடுப்பில் வைக்கவும்.
வச்சாச்சு.
அதன் மேல் அதன் மேல் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து கொள்ளவும். தாராளமாக எண்ணெய் சேர்த்து கொள்ளவும். நீங்கள் எங்கள் வீட்டில் சாம்பார்,
காலையில் சாம்பார் வேகுது.
காலைக்கு சாம்பார் தோசை, மதியானத்துக்கு சாப்பாடு சாம்பார், கோவக்காய் ஃப்ரை, தக்காளி, கருவேப்பிலை, கருவேப்பிலையை வாஷ் பண்ணிக்கலாம். கடுகு பருப்பு, சீரகம் நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிக்கணும். வெடிச்சதுக்கப்புறம் ஆனியன், இது சாம்பார் கொஞ்சம் தாளிக்கிறது.
இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. வெட்டுறதை வெட்டிங்களோ? இந்த மாதிரி இருந்தால் வெட்டிக்கோங்க. கத்தியில் வெட்டினா நான் ஸ்பீடாக வெட்ட மாட்டேன். மெதுவாக பொறுமையாக வேலை செய்யறதுன்னா கத்தி யூஸ் பண்ணுவேன். வேக வேகமாக வேலை செய்யணும்னா அருவாமனை, அருவாமனையில் தான் யூஸ் பண்ணுவேன். யார் யாரெல்லாம் வந்துட்டு அருவாமனை யூஸ் பண்ணுவீங்க, கத்தியில் யூஸ் பண்ணுவீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கப்பா, யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க.
தட்டுக்கு வாங்க அடிக்கிறது காசு.
லக்ஷயா லக்ஷயான்றவங்க தான் கமெண்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு உங்கள் வீடியோவை நான் தான் பார்த்தேன், நீங்கள் தாங்க என் வீடியோ பார்த்தேன். அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. மெசேஜ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் தான் உங்கள் வீடியோ ஃபஸ்ட்டாக பார்த்தேன் அப்படின்னு சொல்லி. ஹாப்பி, நம்ம வீடியோ ஜீவன் பார்க்குறாங்க. பார்க்குறோம், நல்லா தான் வியூஸ் போய்கிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு வாரம் கேப் விடவும் அப்படியே டவுன் ஆயிடுச்சு. அந்த மிஸ்டேக் யார் மேலே? உங்கள் மேலே தானே? ஒத்துக்கிட்டா சரி. தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஏ தம்பி, இது சிக்கன் மசாலா. வெங்காயம் தக்காளி இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து கோவக்காய் சேர்த்துக்கலாம்.
புக் எடுத்து படி, ஏன் சும்மா உக்காந்துருக்க? ஆயா குப்பை கொட்ட போயிடுச்சு.
உங்க கூட கொட்ட முடியலன்னு சொல்லி தனியாக கொட்ட போச்சா?
ம் சரி, நீ போய் படிப்போ.
பாவம், நான் உன் மயன் தான் பண்ற கூத்து இலைய வேணும்
நல்லா கண்டு சமாளிக்கணும்.
இல்லையே. உங்க அம்மா சொல்லுது இல்லை, நம்ம இருந்தாதான் அந்த மாதிரி பண்றாங்க.
கோவக்காய் எதுக்கு நல்லது
தெரியலையேங்க எதுக்கு நல்லதுன்னு. யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்க கோவக்காய் எதுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு.
எங்களுக்கு தெரியல.
தெரியல எங்களுக்கு. ஒரு டைம் செஞ்சோம், பிடிச்சிருந்துச்சு, கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சோம். எதுக்கு பண்ணுறது? கொஞ்ச நேரம் கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிருவோம். மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு, ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. கிளறி விட்டுட்டே இருந்துட்டு வே வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம பொடி சேர்க்க போகிறோம். அப்புறம் தேங்காய் பூ போட்டு இறக்குறது தான்.
இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
சாம்பார் ஒன்று ரெடியாக.
ரெடி ஆகுது.
முருங்கக்காய், ஓசி முருங்கைக்காய், ஓசி முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார்.
அப்பா என்ன இப்போ? அப்பா என்ன you? அப்பா.
அப்படின்றேன், பேச மாட்டேன்னா வதங்கிருச்சு. உங்களுக்கு இந்த கலர் சேஞ்ச் ஆகிறது தெரியும், நல்லாவே தெரியும். இது காய் வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு எனக்கு அந்த பொடி இங்கே கிடைக்கல, அதனால் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். வரமிளகாத்தூள்,
இந்த பாரு, எங்கள் அம்மா பைப்பு அடைக்க மாட்டேங்குது.
ஐயோ, சாப்பிடு.
அவ்வளோ தண்ணி.
சிக்கன் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன் நான். நல்லாயிருக்கும், இதுவும் நல்லா தான் இருக்கும்.
அந்த
இன்னைக்கு டேஸ்ட் எப்படி இருக்கும் தெரியல. ஆனால் நீங்கள் சிக்கன் சில்லி பவுடரே சேர்த்துக்காங்க, அதே ஒரே பவுடரே சேர்த்துக்காங்க. நான் அந்த பவுடர் இன்னைக்கு இங்கே வீட்டில் வேறு இல்லை, கடையில் போய் வாங்கிட்டு சொன்னால் எங்களுக்கு பக்கத்தில் இருக்க கடையில் அது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் இந்த மாதிரி காம்பினேஷனில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் சில்லி சிக்கன் பவுடரே சேர்த்துக்காங்க ஒரே தூளாக. ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்கன்னா அதையே ட்ரை பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் இதுவும் நல்லா தான் இருக்கும், சிக்கன் மசாலா தூள் நல்லா தான் இருக்கும். என்ன அது கொஞ்சம் ரெட் கலரில் கிடைக்கும், அதுக்கு தான் தண்ணி வந்து இப்போ கொஞ்ச நேரம் போட்டாலே போதும். உங்களுக்கு வந்துட்டு எண்ணெயிலே போடுறதுனால டக்குன்னு வந்துட்டு ஃப்ரை ஆயிரும். மசாலா வந்துட்டு ரொம்ப பிடிக்க விட்டுறாதீங்க. இப்போ இந்த டைமில் வந்துட்டு தேங்காய் பூ போட்டுக்கலாம். இது ஏன்னா அந்த காய் ஒரு விதமான புளிப்பாக, ஒரு புளிப்பு மாதிரி இருக்கும். அதனால தான் கொஞ்சம் காரத்துக்கு வந்துட்டு இதுவும் போடுறோம். தேங்காய் பூ போட்டோம்னா அவ்வளோவா தெரியாது, காய் டேஸ்ட் தனியாக தெரியும். அதுக்கு தான் சொல்கிறேன், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். சாம்பார் சாப்பாட்டுக்கு இது செம்மையாக இருக்கும். சாம்பாருக்கு காம்பினேஷன் செம்மையாக இருக்கும். தோசை, சாம்பார், மதியானத்துக்கு தான் சாப்பாடு.
இது கருப்பா.
அவன் நீ சாப்பிடு.
ம் ஓகே, காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பூ போட்டு கொஞ்சம் ரெண்டு கலர் கலர்னோன்னா காய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கோவக்காய் வறுவல் சூப்பராக இருக்கும். ஆஃப் பண்ணிடலாம், அடுப்பு அமர்த்திடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா தெரியும். கிளார் அடிக்காமல் தெரியுதான்னு. நீங்களும் இதே மாதிரி இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஈஸியாக வரும், பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். ட்ரௌசர் போடாமல் இருக்காங்க, கட் பண்ணுங்க.
சரணு பாய் சொல்லு.
சாப்பிடு சாப்பிடுங்க.